மத்திய அரசு ஒரு கொள்கையை சட்டமாக கொண்டு வருகின்ற பொழுது ஏற்கனவே நடைமுறையில் இருக்கக்கூடிய திட்டங்களை எந்த காரணத்திற்கொண்டும் நிறுத்தக்கூடாது. அப்படி நிறுத்தாமல் ஒரு சர்வாதிகார மனப்பான்மையோடு அவர்கள் செயல்படுவா செயல்படுவார்களேயானால் அதற்குரிய தீர்ப்பு நிச்சயமாக தமிழக மக்கள் வழங்குவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மீண்டும் ஒரு இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கு தயாராக வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசும்பொழுது எல்லாரும் ஒன்றிணைஞ்சு போராடணும், நீங்க வந்து கட்சி பேர்லயே அண்ணா பெரியார் பேர்லாம் வச்சிருக்கீங்க, நீங்க வந்து வெளியில வரணும், போராட்ட களத்துக்கு வரணும், ஒன்றிணைஞ்சு போராடணும்னு ஒரு அழைப்பு விடுத்திருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின்.
திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த மாதிரி கருத்தை சொல்வதற்கு எந்த விதமான உரிமையும் இல்லை. காரணம், பாரதிய ஜனதா கட்சியோடு அரசியல் ரீதியாக எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். அரசியல் ரீதியாக எதிர்த்து கொண்டு இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் கொள்கை ரீதியாக பாதிப்பு வருகின்ற பொழுது அதை எதிர்த்து போராடுவதற்கு சக்தி இல்லாத காரணத்தினால் எங்களை இழுக்கிறார். எங்களை இழுப்பதை கூட அண்ணாவை பற்றியும் பேசியும் அந்த கொடியை பற்றியும் பேசுகிறார். அவர் தயவு செய்து இது போன்ற கருத்துக்களை சொல்லுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் அவருக்கு கண்டிப்பாக இந்த கருத்தை வெளியிடுகிறேன்.
ராஜ்யசபா
காரணம், மொழிப்போரில் உயிர் நீத்த தியாகிகளுக்கு மறைந்த எங்களுடைய கழக நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஜனவரி திங்கள் இருபத்தைந்தாம் நாள் வீர வணக்க நாள் மாநாடாக பொதுக்கூட்டமாக நடத்த வேண்டும் என்று கட்சியை துவக்கியுடன் ஆரம்பித்து இன்று வரை ஒவ்வொரு ஆண்டும் தவறாமல் அந்த வீர வணக்கத்தினுடைய கூட்டத்தை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தி வருகிறது. திரு உதயநிதி ஸ்டாலின் இதற்கெல்லாம் தெரியாது. திமுக எத்தனை ஆண்டுகள் நடத்தியது, எத்தனை ஆண்டுகள் இது நடத்தாமல் காணாமல் போய்விட்டது என்பதை திரும்பி பார்க்க சொல்லுங்கள்.
ராஜ்யசபா எம்பி சீட்டு வந்து முடிய போகுது. அதிமுகவுக்கும் பாமகவும் ஆல்ரெடி இருக்காங்க. இந்த மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருக்குங்களா பாமகவுக்கு?
இதெல்லாம் என்னுடைய பொதுச் செயலாளர் மற்றும் தலைமை கழக நிர்வாகிகள் கூடி முடிவெடுக்கக்கூடிய விஷயம். தனிப்பட்ட முறையில் இதற்கு கருத்து சொல்ல இயலாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மும்மொழி கொள்கை கல்விக் கொள்கையில அதிமுக நிலைப்பாடு என்ன?
எப்பொழுதும் போன்றதுதான்.
இருமொழி கொள்கை தான் அண்ணாவினுடைய கொள்கை. அண்ணாவினுடைய கொள்கை என்னென்ன கொள்கையாக வடிவமைத்துவிட்டு அண்ணா சென்றிருக்கிறாரோ அந்த கொள்கையின் அடிப்படையில் தான் இயங்குகின்ற இயக்கம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை என்பதை மீண்டும் வலியுறுத்தி கூற கடமைப்பட்டிருக்கிறேன்.
மத்திய அமைச்சர் பேசும்போது ஒரு கருத்து அழுத்தமா சொல்றாரு, மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே நிதி ஒதுக்கப்படுன்றாரு. உதயநிதி ஸ்டாலின் அதுக்கு பேசும்போது என்ன சொல்றேன்னா, நிதிக்காக நாங்கள் வந்து இந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், கடந்த ஆட்சிகள் தான் நிதிக்காக கேட்கும் இடத்தெல்லாம் கையெழுத்து போட்டு கொடுத்த அரசு அதிமுக அரசு குற்றச்சாட்டு.
திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஏதோ அரசியலுக்காக கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஒரு அரசியல்வாதியாக இருந்து அந்த கருத்தை சொன்னால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஆட்சியில் துணை முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கிறார். நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டமே, நம்முடைய அமைப்பே மத்திய அரசு மாநில அரசும் இணக்கமாக சென்றால்தான் திட்டங்களை மக்களுக்கு கொண்டு சென்று சென்று சேர்க்க முடியும். அரசியல் வேறு, ஆட்சி வேறு. அரசியலை நாங்கள் தனியாக வைத்துக் கொண்டோம். ஆட்சியை மத்திய அரசோடு இணக்கமாக வைத்து மக்களுக்கு தொண்டு செய்வதற்காக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடம். அதன் அடிப்படையிலே தான் இன்றைய எதிர்க்கட்சி தலைவர், நேற்றைய முதலமைச்சர் போற்றுதற்குரிய எடப்பாடியார் அவர்கள் இணக்கமாக செயல்பட்ட காரணத்தினால்தான் இந்திய துணைக்கண்டத்தில் எந்த முதலமைச்சரும் சாதிக்காத சாதனையை ஒரே ஆண்டில் பதினோரு மருத்துவக் கல்லூரியை தமிழகத்திற்கு கொண்டு வந்தவர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள். அதே போல இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்தை அறுபத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி இரண்டாம் கட்ட திட்டத்தை துவக்கி வைத்தவர் எங்கள் எடப்பாடியார் அவர்கள். இந்த ஆட்சியில் ஒரே ஒரு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்திருக்கிறார்களா? வாய் சவடால் பேசக்கூடாது, மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும். அரசியல் பேசுவது என்பது வேறு, மக்கள் பிரச்சனை அணுகின்ற பொழுது மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது வேறு. மக்களுடைய நன்மையை கருதி இருக்கின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அவர்களுக்காகவே அப்பனுக்கும் பிள்ளைக்குமாகவே இருக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம்.
மும்மொழி கொள்கையை ஏற்காதவரை நிதி கிடையாதுன்னு மத்திய அமைச்சர் சொல்லக்கூடிய அதே நேரத்துல இதால பாதிக்கப்படக்கூடியது இங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் தான். இந்த சூழல்ல நீங்க மத்திய அரசுக்கு என்ன வலியுறுத்துறீங்க?
எப்பொழுதும் இருப்பதைப் போல மாநிலத்திற்கு ஒதுக்க வேண்டிய நிதியை அவர்கள் உடனடியாக ஒதுக்க வேண்டும். அவ்வாறு இல்லை என்று சொன்னால் எதிர்காலத்தில் இதனுடைய எதிர்விளைவுகள் அந்த அரசுக்கே போய் சேரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திமுக கூட்டணி கட்சிகள் எல்லாம் வந்து இந்த இந்த விஷயத்தை முன்னெடுத்து போராட்டங்கள் எல்லாம் முன்னெடுத்துட்டு வராங்க. இரண்டு தினங்களாக அங்கங்க போராட்டங்கள் நடந்துட்டு இருக்குது. அதிமுகவோட நிலைப்பாடு என்ன? அதிமுக இதுல போராட்டங்களை முன்னெடுக்குமா இல்ல சட்ட ரீதியான போராட்டங்களுக்கு செல்ல?
அதாவது நீங்கள் மற்ற கட்சிகளெல்லாம் போராட்டம் நடத்துகிறது என்று சொல்வதை விட திராவிட முன்னேற்றக் கழகம் தன் திறமையின்மையின் காரணமாக ஆட்சியை செம்மையாக செயல்படுத்த முடியாத காரணத்தினால் அதன் அடிப்படையிலே மத்திய அரசை ஓரளவிற்கு தேவையானவர்களை பூர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு அவர்களை கொண்டு வர முடியாத காரணத்தினால் திராவிட முன்னேற்ற கழகம் இவர்களை அழைத்து வைத்துக் கொண்டு ஒரு போராட்டத்தை நடத்தி மக்களிடத்திலே தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையான போராட்டம் அல்ல இந்த போராட்டம். தன் கட்சியையும் தன்னையும் காப்பாற்றிக் கொள்வதற்காக, தன் ஆட்சியையும் காப்பாற்றிக் கொள்வதற்காக, மக்களிடத்திலே காப்பாற்றிக் கொள்வதற்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு ஏமாற்று வேலை. இந்த ஏமாற்று வேலையை போல் நாங்கள் செய்ய மாட்டோம். உண்மையாக மக்களுக்கு தேவையானவைகளை குறித்த நேரத்தில் குறித்த காலத்தில் யாருக்கு சரியாக பதில் சொல்ல வேண்டுமோ, யாருக்கு எதிர்த்து போராட வேண்டுமோ அவர்களுக்கு நாங்கள் போராடுவோம்.